வாசிப்பது சாத்தூர் சாணி சோத்தான்.
செய்தியா? பரவாயில்ல.
ஆரணி முனியாண்டி விலாசில் அடுக்கி வைத்திருந்த 6 அடி அப்பளம் சரிந்து 6 பேர் படுகாயம்.
அப்புறம் செஞ்சு அடுவாப்பா.
கொசு மேல பஸ் மோதி அடாடா 21 பேர் படுகாயம்.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த அயோத்தி நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வந்த திருச்சங்குக்கு மகனாக பிறந்து ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் என்ற பெயரோடு நான் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வணக்கம் பிரபு, வணக்கம் வணக்கம் ஐயா.
வாழ்க வர வேண்டும், வர வேண்டும். இந்த நாட்டை என் தந்தை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வந்தார்.
ஆமா,
அவருக்கு பிறகு நான் ஆட்சி புரிந்து வருகிறேன். இப்படி இருக்கிற நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை
முறையிட்டு முறையிட்டு பார்த்தாலும் காணவே முடியாதுங்க.
குறை இருந்தால் உரைப்பீர். நமது நாட்டில் குறை இருந்தால் உரைப்பீர்.
குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறையிருந்தால்
கைகளை விட்டு கடல், கைகளை விட்டு கடல் தான் போரான நம் நாட்டில் குறை இருந்தால்
உரைப்பீர். ஆம்.
காவலன்.
மன்னா
இப்படி நம்முடைய நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது இருக்கவே கூடாது.
இது இல்லைங்க, குறையே கிடையாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் செய்தி ஏதாவது?
செய்தியா? யாரோ ஓடி வராங்க, யாரா யாருங்க?
1 2 3 4 5 6 7 8 8 9 10 11. வணக்கம்.
வாழ்க.
அடக்கம்.
யார் என்று தெரிகிறதா?
தெரிகிறது.
நான் எங்கிருந்து வருகிறேன் தெரிகிறதா?
சாணி சோத்தன் என்று தெரிகிறது.
சாணி சோத்தனாவா?
என்னடா பின்னாடி நான் மாட்டிட்டு வந்துக்கிறேன்மா?
ஏய், கருமாரிப்பட்டிலிருந்து வருகிறேன்.
கருமாறு பத்தியா?
ஆமா,
ஏன் கருமாதிக்கு போய் என்ன கருமாறு பத்தி?
கண்ணமாபுரி நாடு.
ஊரே சரியா தொலை தொலை. டே வாடா டேய் திக்கோயா வடங்க.
யாரு யார் திக்குவாய்?
என்ன சமாச்சாரம்?
ஓலா தந்துக்கிறேன்.
வாலியா வெட்டுக்கூலி எப்படிப்பா?
ஆ 110 ரூபா.
110 ரூபாயா?
ம்.
மெருகித்தே நாளைக்கு தேவடா.
ஏய் கம்யூனிட்டியா, அந்த ஓலையா சொல்றாங்க.
வெட்டுக்கூலி வெட்டுக்கூலி
அது என்னதோ சொல்லுவாங்க. ஓலை தந்துக்கிறேன்.
என்ன ஓலடா?
லிகிதம் இரு, வருகிறேன்.
நிகிதா என்ன பயிராப்பா இது?
எங்கடா தோக்குது? ஆ தாரு
காவலன்,
கண்ணமாபுரியில வந்திருக்கா, ஓலை வந்திருக்குதுங்க.
லிகிதம் வந்திருக்கிறதா? என்னவென்று படித்து பார்.
பச்சி பாரு. படி படி நீ படி.
பையா கொஞ்ச நேரத்துல.
அம்மா தாலியா இருக்கு. யோ, உன்னை ஓத்த பார்த்தாலும் உங்க அப்பன் பார்த்தானா பாவியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தாங்க.
நானே கண் தெரியாத இப்பதான் லைட்ல தூக்கி பார்க்குறேன், இப்படியே லைட் தெரியா
ரைட்டுதா?
கம்மியா
ஏன்னா
கண்ணாடியில வந்தா கூட
படிக்கிறியா இப்ப?
நான் வச்சுருந்தாங்க அந்த கண்ணாடி எங்க
ஏன்னா என்கிட்ட பேசுனா அவங்க அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பார்த்துருந்தா பாதி பாதி பார்த்தாங்களா?
அவனுக்கு கேட்கணும் அந்த ஆளு.
எத்துக்கிட்டாங்க அம்மா
அது மனது வெளியே இருக்குது, கருப்பா இருக்கும்.
படி அரைப்படி காப்படி ஏன் இப்படி கொளத்துப்படி கீழே வந்து கணித்து படி நீ சரியா படி.
படி தெரியாதெல்லாம் வச்சுக்கிறியா மண்ணா?
டேய், என்ன புரியவில்லையா?
வாவ், படி அரபி காப்படி இங்கிலீஷ் படியா
மாமா நல்லா வாசிங்க.
வாசி பட்டாப்புலி சித்துளி பெரியவுளி வந்தவாசி.
அது அனைவருக்குமே தெரியும். குடிக்கு
அதுல என்ன செய்திருக்கு சொல்லுங்க.
எத்தாந்த டேய் முயற்சி பூனை போடுவான், நீயே படி.
என்ன ஏன் படி தெரியாதெல்லாம் வச்சுக்கிறாரு மன்னர். செய்திகள் வாசிப்பது சாத்தூர் சாணி சோத்தான்.
செய்தியா? பரவாயில்ல.
ஆரணி முனியாண்டி விலாசில் அடுக்கி வைத்திருந்த 6 அடி அப்பளம் சரிந்து 6 பேர் படுகாயம்.
அப்புறம்
கொசு மேலே பஸ் மோதி அடாடா 21 பேர் படுகாயம், 2 பேர் பலி.
எத்தனை?
பஸ்ஸை தூக்கி ஹாஸ்பிட்டலிலும் கொசு தூக்கி மெக்கானிக் செட்டிலும் உடம்படி உத்தரவு. ஆரணி அடுத்த அடையாளம் கிராமத்தை சார்ந்த சேகர் ஆபரேட்டர் 60 வயசு ஆயாவை கற்பழித்தான்.
ஏய்
அட போய்.
ஓய், உக்கால தானே காப்பேன்.
அவனுக்கு தூக்கு தண்டனையாக இபிகோ 300 செக்ஷன் படி தூக்கு தண்டனை கொடுக்கும்படி உத்தரவு.
ஏய், உக்கால நாளைக்கு பார்த்துட்டு வந்துடும் போய்.
ஆரணி அடுத்த மாம்பாக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்ணகர் கோவிந்தசாமி. ஓ my God, 30 வயசு அறியாத பெண்ணை கதற கதற கற்பழித்திருக்கிறான். அவனை பிடித்து கொதிக்கின்ற எண்ணெயில் போட்டு அமுக்கி அமுக்கி எடுக்க வேண்டும். அப்பதான் நாடகமான். இத்துடன் செய்தி முடிவந்திருந்து நாளை 6 மணிக்கு விரைவில் செய்தி தொடர்படும். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
டேய், மூஞ்ச வச்சு எழுதிக்கிறான் பாரு, உனக்கு எப்படி டே போடுறா என் முகத்துல மிக்காத போடுறா ஐயா.
காவலன் குடியுங்க. கண்ணமாவர் நாட்டை ஆண்டு வரும் வயதைய மன்னன் வரைய மன்னன் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு செய்வரும். அதனால் அனைத்து மன்னர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று லிகிதம் அனுப்புகிறேன்.
தமிழ் எழுதிக்கிறாங்க. நான் சீனா இங்கே தெலுங்கு மலையாளம் கேரளா அந்த மாதிரி தான் படிப்பேன். தமிழ்ல நம்மளுக்கு படிக்க தெரியாது.
காவலன் கேட்டுரா?
நம்ம என்ன பண்றது
புறப்பட வேண்டிய கண்ணமாபுரி, அதற்குண்டான ஏற்பாடு விரைவில் செய்து முடி.
ஆகட்டும்.
வந்தவரை நல்லா கவனி.
சாமி? வந்துக்கிற எதுனா கவுனிச்சு அனுப்பா.
போடா. ஏய், போடா. அடாங்க.
ஆமாம், அனைத்து நாட்டு இளவரசருக்கும் மன்னர்களுக்கும் விகிதம் கொடுத்து விட்டாயா?
எல்லாருக்கும் லிகிதம் கொடுத்து விட்டேன். இதோ வந்திருக்கிறார் பரோட்டா நாட்டு இளவரசர்கள், இந்த நாட்டு இளவரசர்கள், இந்த நாடு சாலா நாட்டு இளவரசர்கள்.
யார் பரோட்டா நாட்டு இளவரசர்? சாலா நாடா?
ஆமாம், அண்ணாண்ட உக்காந்தவருக்கு போன.
உங்களாடா இதா?
ஆமா, பத்தி எப்படி இது பாரு.
அடப்பா, எங்க மொத்தம் எல்லாம் சிமெண்டேலே போட்டு குழப்பி பிடிக்கிறீங்க.
ஏண்டா அவனே 56 தேசங்களுக்கு லிகிதம் கூறுறானா?
நாண்ட பார்த்தா தென்னை மரங்குது, நாண்ட பார்த்தா பொங்க மரங்குது.
ஆமா பத்தியா எப்படி இது பாரு.
ஏய், எல்லாம் சிமெண்டேலே போட்டு கட்டிக்கிறீங்களா?
வேற எதுல கட்டுவாங்க?
நாங்க சேக்காலே குழப்பிக்கிறோம் என்னங்க?
சாத்திலேவா? ஆடப்பாய்.
ஏய் சரி, இருந்தாலும் சுயவர ஏற்பாடு சிறப்பான முறையில் இருந்தது.
ஆமாங்க. ம், மன்னர் வந்து கொண்டே இருக்கிறார்.
இருந்தாலும் அனைவரும் வருக வருக வரவேற்பு கொடு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
மன்னர் மன்னவா வணக்கம்.
வாருங்கள் மன்னவா. ஆமா, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னுடைய நாடு அயோத்தி, என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஆஹா, அப்படியா?
ஆமா,
ஆமாம், கோர்ட்டு நிபந்தனைகள் அனைத்து மருந்தான் வந்திருக்கிறீர்கள் அந்த சுயவரப்பாடு.
அறிந்தேன் தெரிந்தேன், அதனால் தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
என்ன நிபந்தனை?
கோர்ட்டு நிபந்தனை அதை பார்த்தீங்களா? 7 புறவிகள் பூட்டப்பட்ட ரதம். அந்த ரதத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் என்னுடைய மகள் சந்திரமதிக்கு நீங்கள் மணமகனாகலாம்.
இவ்வளவுதானே, நானே செலுத்துகிறேன்.
இவ்வளவுதான். ஆகட்டும்.
புறப்படு. மன்னர் மன்னவா, நன்றாக பாருங்கள்.
என்ன
விந்தையில விந்தை. 7 புறவி இருக்கிறது. அதிலே 6 புறவைக்கு கடவுளை போட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புறவைக்கு கடவுளை போடவில்லையே. இப்படி இருந்தால் எப்படி ரதத்தை செலுத்துவது?
சபாஸ் சபாஸ் சபாஸ். ஹரிச்சந்திரா, இந்த போட்டினுடைய நிபந்தனையே அதுதான். 7 பிரிவுகளில் ஒரு பிறவிக்கு கடவுளை போடவில்லை. அப்படி இருக்கும் ரதத்தை செலுத்த முடியாது. அது யாரும் கண்டறியவில்லை. ஆனால் நீங்கள் சரியான முறையில் கண்டறிந்து விட்டீர்கள். ஆகினால் உங்களுக்கும் என் மகள் ஹரிச்சந்திரன், அதாவது சந்திரமதிக்கும் இருவருக்கும் திருமணம். சந்திரமதி,
அப்பா
திருமணத்திற்கு சம்மதம்தானே?
மணப்பெண்
இதான் என் மகள் சந்திரமதி.
மன்னவா, என்ன விந்தை?
என்ன
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பார்.
நல்ல மனம் என்று வந்தோர்
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பார்.
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நியாயம் எண்ணிப்பார்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கையவர் கத்தில் மங்கள ஜோலிக்க. மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே,
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கையவர் கத்தில் மாங்கல்யம் ஜோலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்க,
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
சொன்ன உந்தன் என்ன பழிக்க, சொன்ன உந்தன் என்ன பழிக்க, மனை நிந்தனை செய்தாய் இது என்ன நியாயம், நியாயமே தான் என்னைப்பா. மன்னவா, ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணமா?
ஹரிச்சந்திரா, என்ன
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இப்படி தெரிந்திருந்தால் இந்த நாட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன். நான் வருகிறேன்.
ஹரிச்சந்திரா, என்ன என் மகளுக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஜனனி
என்னுடைய மகளுக்கு யாரும் திருமணம் செய்தவில்லை, எந்த மனமும் நான் பார்க்கவில்லை.
அப்பா
என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டதே திருமாங்கல்யம்.
அப்பா,
என்ன ரகசியம் இது
ஹரிச்சந்திரா, நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னுடைய மகளுடைய கழுத்தில் மங்களிமே எனக்கு தெரியவில்லையே, என் கண்களுக்கு தெரியவில்லையே.
இருக்கிறது? நான் பார்த்து விட்டேன், என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டது.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சுவாமி வர வேண்டும்.
நல்லது. எதற்காக இந்த பதட்டம்?
உங்களுக்கு தெரியாதா? ஞானிதானே, ஆரம்பித்தது நீதானே, என்ன கேட்கிறாயே?
உண்மைதான். இல்லை, இருந்தாலும்
சுவாமி, என்ன இது கொடுமையாக இருக்கிறது?
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்.
ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணம் என்று உரைக்கிறார் நாட்டு மன்னர்.
ஓ, அதனால் நான் கோபத்தோடு விருந்து சென்று விட்டீர்களா?
முறையா இது? உண்மைதானே?
கிடையாது, கிடையாது.
ஏ என்ன கிடையாது?
ஏற்கனவே குழந்தையிலே உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்துவிட்டது.
எப்படி?
எப்படி? பால்ய திருமணம் என்று குழந்தை திருமணம் செய்து விட்டார்கள். அந்த கட்டிய தாலி கணவன் கண்ணுக்கு மட்டுமே தெரியும், மாற்றார் எவருக்கும் தெரியாது. இது தேவரகசியம்.
சுவாமி, தேவருக்கு முன்னதாக சிறுவயதில் இருவருக்கும் திருமணம் முடிந்ததா?
திருமணம் முடிந்து விட்டது,
அப்படி என்றால் என் மகள் சந்திரமதி கழுத்திருக்கூடிய மாங்கல்யம் கட்டிய மணவாளன் ஹரிச்சந்திரன் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
வேறு எவர் கண்களுக்குமே தெரியாது.
ஆகினால் தான் அவருடைய கண்களுக்கு தெரிந்திருக்கிறது.
தெரிந்து விட்டது.
ஆமா,
இருந்தாலும் தேவர்கள் முன்னில் சிறுவயதில் நடந்தாலும் இப்போது கன்னிப்பருணை மங்கை பிறந்திருக்கிறார்.
நாட்டு மக்கள் அறிய நடக்கட்டும் திருமணம்.
இந்த நேரத்தில் நாட்டு மக்கள் அறிய இப்போது திருமணம் நடக்கிறது.
ஆகட்டும்.
ஹரிச்சந்திர சந்திரமதி வாழ்க! ஹரிச்சந்திர சந்திரமதி வாழ்க! ஹரிச்சந்திர சந்திரமதி வாழ்க!
அப்பா, உங்க மனமாற என்ன வாழ்த்துங்கள்.
மகளே சந்திரமதி, பிறந்த விட்டு உன் பெருமை நீதான் தேடி கொடுக்க வேண்டும். வாழ்க வாழ்கின்ற மனதார வாழ்த்துகிறேன். இருவரும் நலமுடன் வாழ வேண்டும், தீர்க்க சுமலையாக வாழ வேண்டும்.
சுவாமி, நீங்களும் வாழ்த்த வேண்டும்.
வாழ்விலே 16 செல்வங்களை ஒருங்கே பற்றி தீர்க்க சுமங்கலியாக பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டி என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் சுவாமி,
பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் நல்லதொரு நற்பெயரை தேடித் தருவது ஒரு பெண்ணுக்கு அழகென்று சொல்வார்கள். அப்பெண்ணாக நீ இருப்பாய் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நான் விடைபெறலாமா?
நல்லது சுவாமி.
நாராயண.
மன்னர் மன்னவா.
திருமணம் முடிந்தது, இப்பொழுது புறப்பட வேண்டும். என் நாடு, என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
அப்படியா? சரி, சென்று வாருங்கள்.
சந்திரபதி, புறப்படு போகலாம்.
இருந்தாலும் ஆடி பாடி மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும் நீங்கள் இருவரும்.
வலையோசை ஜொலிக்கின்றது, காலமெல்லாம் எனக்கு இன்பம் பொழுது. கல்யாண வலையோசை ஜொலிக்கின்றது, காலமெல்லாம் எனக்கு இன்பம் பொழுது. சுவை அமுதே கனிப்பொருளே, சுவை அமுதே கனிப்பொருளே, விளையாட வந்தோமே கண்ணே.
எந்தன் ராணி
நமது கம்பூரா திகழும் கம்பீரம் பாபா வடிவே. தேவர் மூவரும் போற்று தலைவனாக இங்கு நான் வாழ்ந்து வருகிறேன். தேவர் மூவரும் போற்று தலைவனாக இங்கு நான் வாழ்ந்து வருகிறேன். பாபா வடிவே. வணக்கம். காமதேவி, கற்பகவிருட்சம், ஐராவதம், சங்கநதி, பூக்குழ சக்கரவர்த்தி, தசேசிய முனிவர் முதல்கலமாக செய்யப்பட்ட வஜ்ராயத்தை கழுத்திலேந்து தேவருக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் தேவ இந்திரன் வெற்றி யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு ரட்சாட்சி முறை அப்படிக்கு ஆன தினமும் எமக்கு முன்னதாக வரக்கூடிய யாருங்க மாதலி?
சாமி சுவாமி
மாதலி வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமாங்க சாமி, சொல்லுங்க ஐயா.
மாதலி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? 12 ஆண்டிற்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆமாங்க, கூடிவிட்டது.
இன்று தேவசபையோ கூடிவிட்டது. அனைவருக்கும் நிகழ்த்தை கொடுக்க சொன்னேன் அல்லவா?
ஆமாங்க, கொடுத்து விட்டேன்.
அனைவருக்கும் நிகழ்த்தை அழைத்து விட்டாயா? சரி, யார் யார் வருகிறார் என்று பார்.
பார்க்கிறேன் பார்க்கிறேன்.
நாரதர் வருகிறார், நாரதர் வருகிறார், வசிஷ்டர் வருகிறார்.
வரார் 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 வரார்.
டேய், வராரு வராருன்னு மட்டும் சொல்ற தவிர எங்கடா வராங்க?
தேவேந்திரா
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், அமருங்கள் அமருங்கள்.
அமருங்கள் அமருங்கள் ஐயா. நாரதர் வருகிறார், நாரதர் வருகிறார், வருகிறார்.
எங்கே நாரதர்?
விஸ்வாமித்திர மகாராஜா வருகிறார் வருகிறார்.
ஊருக்கு எவ்வளோ விட்டானா?
டேய் வாடாங்க.
என்னடாப்பா என்ன பண்ணிட்டுக்கிறானப்பா?
ஐயோ கொஞ்ச நேரத்தில் வள வளான்னு வந்துச்சுங்க.
டேய் மாதிரி
ஏன்னா திடீர்னு கட்டி வச்சுட்ட போய் அது எவனோ அவுத்து விட்டுக்கிறாங்க.
மறுபடி மேல
சாமியா எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது சாமியா, உக்கார் சாமியா, உனக்கு அந்த சேர் தான் போட்டு சாமியா, என்ன எதுவும் பண்ணாத சாமியா.
வாடாங்க.
நான் கனகர சிவன், எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளை.
சுவாமி அமருங்கள் சுவாமி. அவன் கிடைக்கிற ஒரு விளையாட்டு பூச்சி அவன்.
ஆமா
சுவாமி, நீங்கள் அனைவரும் என்னை வாழ்த்த வேண்டும் சுவாமி, வாழ்த்த வேண்டும்
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க.
சுவாமி. நாரதா, எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
உங்களுக்கு சந்தேகமா? என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா?
என்ன?
இந்த ஈரேழு 14 லோகம் இருக்கிறது அல்லவா?
ஆமா,
இந்த ஈரேழு 14 லோகத்திலே எனக்கு பெருத்த சந்தேகம் ஒருத்த என்ன சந்தேகம் தெரியுமா?
யாது சந்தேகம்?
இவ்வுலகில் பொய் சொல்லாதவன், தன் கட்டிய மனைவியை தவிர வேறு யாரிடத்தும் பார்க்காதவன், அவளை நாடி தேடி வருவோருக்கு இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுப்பவன், அப்படி ஒருவன் இவ்வுலகில் யாராவது உண்டா?
சரி. ஓ, உண்டே, ஏறில்லை, இதோ இருக்கும். இவரே
உன்னுடைய சந்தேகத்தை நானே தீர்த்து வைக்கிறேன்.
சாமி பல்பு போயிட்டாரு எப்படி?
என்னுடைய சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து வைக்கிறீர்களா சுவாமி?
ஆமா.
என்ன
உமை பாகனே உள்ளத்தில் சந்தேகம்
உண்மை பாகன் உள்ளத்தில் சந்தேகம்.
இமைப்பொழுதில் தீர்ப்பேன் எங்கள் வார்த்தை கேளும்
அமரேசனே அமரேசனே ஹரி கோவிந்தேலா.
புவிதனில்லை ஜோதி போற்றும் ஹரிச்சந்திரன்,
புவிதனில்லையோதி போற்று மாரி சந்திரன்.
புவிதனில்லை ஜோதி போற்றும் ஹரிச்சந்திரன்.
சௌந்தரியமா சந்திரமாதிக்கின்றன்
சௌந்தரியமான தங்கமாதிக்கின்றன் தனகலோகிதாசன் தனகலோகிதாசன் கலைத்த முனிவரோடு
அமரேசனே. ஆ ஆ.
பூலோகத்திலே பொய் சொல்லா புனிதன், யார் எதை கேட்டாலும் இல்லையனாது வாரி கொடுக்கும் வள்ளல், தன் மனைவி தவிர பிற பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் தமக்காகவும் நினைக்கக்கூடியவன், சத்தியவான், தர்மவான், புண்ணிய சீலன், அயோத்தியிலே திருச்சங்கு ஈன்றெடுத்த புதல்வன் எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரன் ஒருவனே சத்தியவான்.
முடியும் வள்ளல். சுவாமி, எனக்கு இருந்த பெருத்த சந்தேகத்தை தாங்கள் அல்லவா தீர்த்து வைத்தீர்கள் சுவாமி. அப்படிக்கு உங்களுக்கு இப்பொழுது நான் தலையடகு செய்ய
இந்த கிழக்கு வசித்த
என்ன கூறிவிட்டாய் என்று மனமால் சொல்லிட்டு விட்டாயே. ஏன் இதை நம்பி சிறந்த மகிழ்ந்தாயோ?
மேலும் சிறந்து மகிழ்ந்தாயோ
ஏன் இதை நம்பி சிறந்த மகிழ்ந்தாயோ? ஒரு மோகத்தோட போனது மனிதன் புகழ் உரைக்காலம் நம்பி சிறந்த மகிழ்ந்தாயோ?
தான்
தன் மாணாக்கன் ஆளை இல்லாத ஊரிலே இழுப்பப்பூ சர்க்கரை என்பார்கள். அது போன்று உன் மாணக்கன் என்று மாதட்டி சொல்கிறாயே. ஏய், அவன் ஹரிச்சந்திரன் எப்படிப்பட்டவன் தான்? தவறே செய்யக்கூடியவன். அப்படிப்பட்டவனே அலட்சியம் பண்ணாம சாதாரணமா என் மாணாக்கன் மாறாட்டி பேசுறியா? நீ சொன்னது தவறு என்று இந்த இடத்தை விட்டு நீ போக வேண்டும் என்றால் என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அப்பா புத்தி கொண்டா என்ன சொன்னாய்? சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த சோறு விட்டு ஓடுவாய். சொன்னவாய் கொஞ்சம் மூடுவாய், இந்த சோறு விட்டு ஓடுவாய். மந்த புத்தியால மனக்குறை செய்தாயே, அந்த புத்தியால மனக்குறை செய்தாயே. வம்பா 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 வம்பா.
சொன்ன
தான் தவறாக சொல்லிவிட்டேன் என்று இந்த ஆண்டோர் கூடிய திருச்சபையிலே தேவேந்திரன் காலில் விழுந்து வணங்கிட்டு இந்த இடத்தை விட்டு நாட்டு
அடே விஸ்வாமித்ரா, யார் நடப்பது?
நீதான்டா,
நடப்பது யார்?
நடப்பது யாரும்
நீதான்டா.
இப்போ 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 இங்கே நடப்பது யார்?
நடப்பது யார்?
தன்னை கொஞ்சம் மூடுவாய், இந்த குடல் புரியை விட்டு ஓடுவாய். தன்னை வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த குடல் புரியை விட்டு ஓடுவாய். மனபுத்தியாலே நீ வம்புகள் செய்யாதே, மனபுத்தியாலே நீ வம்புகள் செய்யாதே. வம்பா வம்பா வம்பா.
நடப்பது யாரும்
விஸ்வாமித்ரா, யார் யார் நலத்தை நாடுவது? உன் நலத்தை நீ நாடு போடா.
என்னது கிழட்டு பயிர அழைத்து விட்டாயா? என் நலத்தை சொல்ல
எடுத்து சொல்ல மன்னனாரி சந்திரன் என்று நினைத்து சொல்ல
சொன்னவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சூரியன் ஓடுவாய். சொன்னவாய கொஞ்சம் மூடுவாய், இந்த சூரியன் ஓடுவாய். மந்த புத்தியால மனக்குறை செய்தாயே, மந்த புத்தியால மனக்குறை செய்தாயே. அவன் அதிக பொய்யுண்டா, புழுகண்டா, பித்தண்டா.
யார் பொய்யூரையா?
பொய்யுரையான்
அரி சந்திர மன்னன் அவன் பொய்யூரையா?
ஹரிச்சந்திரன் மன்னன் அவன் பொய்யுரையான்.
அடுக்குவாயா உந்தன் மானத்தை அறிவாயா ஹரிச்சந்திர மன்னனின் வித்தையை? அடுக்குவாயா உந்தன் வார்த்தையை அறிவாயா ஹரிச்சந்திர மன்னனை?
ஏய் மந்திரி,
மனபுத்தியாலே நீ வம்புகள் செய்யாதே, பணமட்டி நேரத்தில் வம்புகள் செய்யற வம்பா வம்பா வம்பா
யுரையான்
கிழட்டு பயலே, என்னுடைய தபவினை பறித்து தெரியாம பேசுகிறாயே. சொல்லுவேன் இந்த சித்தரை, சொல்லுவேன் இந்த சித்தரை புலி வெல்லுவேன். கோமுனி நீயானால், கோமுனி நீயானால் கூறுவான் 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 நீயே என்ன சொன்னாய்?
விஸ்வாமித்திரா, எனது மாணாக்கர் மட்டுமல்ல, நாட்டு குடிமக்கள் அனைவரும் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? பம்போ அவன் நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம்,
பம்போவ நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம்.
கோபப்படாத.
பம்போ அவன் நாட்டில் வாழும் குடிகள் எல்லாம் வான்மதி போன்ற புண்ணிய வான்கள்.